வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanisamy and UPSC civil services எக்ஸாமோட interview transcript பார்த்துட்ருக்கோம். As usual, we give in every introduction in the interview. இந்த கொஸ்டின்ஸ் இந்த வீடியோவில் 2024-25ல் நடந்த Civil Services குடிமைப்பணி தேர்வுடைய ப்ரிலிமினரி மெயின் ரெண்டு 2024ல் முடிஞ்சிட்டு 2025ல் ஜனவரி 6ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து இந்த Interview நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டோட Interview Questions நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Board doctor BP Swain and date வந்து 3/2/2025. Detail application form DF keywords agriculture, tribal documentaries, cricket, textile, anthropology, Rewari in Haryana and IIT Delhi. But IIT Delhi and forenoon session around 30 to 35 minutes. But interview medium வந்து ஹிந்தி, பட் நமக்கு அவர் வந்து this candidate has given in English questions, right? So let's see from the chairman, right? Tell me about the latest, sorry, largest tribes in India, largest tribes in India, and who are tribes of Nagaland, and who are different Naga groups, and where do Konyak Naga live? Konyak Naga live. Then member 1 lady, why silk is called non-veg and which silk is not non-veg? இப்போ இதில் வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கணும், ஏன்னா silk is called non-veg because இதில் நம்ம எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த முக்கியமான மேட்ரு என்னென்னா, சில்க் வந்து சில்க் வாம், அதை வந்து வளர்த்து அது வந்து எக்குலேருந்து ஆரம்பித்து நீங்கள் இந்த மல்பெரின்னு சொல்லுவாங்க, அந்த மல்பெரியிலேருந்தால் அதை இது வச்சு அதுக்கப்புறம் அது வளர்த்து அதுக்கப்புறம் அது கூட்டு ஆகி அதை கொன்று உயிரோடு இருக்க புழுவை கொன்று தான் அதிலேருந்து தான் அந்த நூல் எடுப்பாங்க. புரியுதா? ஸோ அதனால தான் it is called non-veg. But அதே மாதிரி which silk is not non-veg அப்படின்னா, இப்போ பேம்பூலேருந்து சில்க் எடுக்கிறாங்க அஸ்ஸாமில். ஸோ அதனால தான் வந்து ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து speciality of silk in Assam. Bamboo இருக்கு இல்லையா, பேம்புனா வந்து மூங்கில், மூங்கிலிருந்தும் சில்க் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பிளான்ட்ஸ் நார்த் ஈஸ்டில் சில பிளான்ட்ஸ் இருக்குது, அதுலேருந்து எடுக்கிறாங்க. அதெல்லாம் veg. So that's a difference between non-veg silk and veg silk. அப்போ நம்ம யோசிப்போம், அடா சில்கில் வேறு நான்வெஜ் இருக்கா அப்படின்னு. அப்படி கிடையாது. இது என்னென்னா ஒரு இறந்த அல்லது ஒரு உயிரோடு இருக்க ஒரு பொருளை ஒரு உயிரியை கொன்று எடுக்கிறது நான்வெஜ்ஜு. அதே மாதிரி உயிரோடு தான் இருக்குது பிளான்ட்டில் இருக்கிறது நம்ம வந்து வெஜ்ஜுன்னு சொல்லிக்கிறோம். ஸோ இதுதான் பேசிக்கான difference, right? Will go to next. So Why silk has lustre? What is the difference between Tamil Nadu saree and Kerala saree? See this question. Person from North, question Tamil Nadu saree and Kerala saree. Why Rewari is called Veerbhumi? Rewari, it's called Rewari. Rewari is called Veerbhumi. Who are PVTGs? Potential. Like நம்ம இது ஏற்கனவே பேசியிருக்கோம். PVTG, vulnerable tribal group. Okay, particularly vulnerable tribal groups. Tell me about Birsa Munda. So Birsa Munda God ஆகிட்டோம் நம்ம. So it's like they say it's avatar. And you are coming out from IIT to civil services. Don't you think you have wasted a seat? Later discussion on learnings from IIT. This is very common. Even MBBS doctors civil service எழுத வராங்கனாலும் they say that better you could have served as a doctor and you have spoiled one IA ஒரு மெடிக்கல் சீட் இப்படிலாம் காமனாக கேட்பாங்க. But you should be ready. ஏன்னா மெடிக்கலாக இருந்தாலும் சரி, ஐஐடி இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, it's specific to one subject. But civil service அப்படிங்கிறது it's a common, நிறைய சப்ஜெக்ட், நிறைய மக்கள் இருந்தது answer. And why do have a single name? இப்போ நார்த் இதில் வந்து நம்ம சவுத் இந்தியாவில் வந்து சிங்கிள் நேம் இருக்கும். பட் நார்த் இந்தியாவில் எப்போவுமே சர் நேமோட இருக்கும். Maybe this person has a single name. So that may be the question. Then in the as usual member 2, see, who was the bowler जिसने विराट कोहली को रणजी मैच में बोल्ड किया और स्टंप 15 फीट दूर जाकर गिरा? அப்படின்னு என்ன சொல்கிறேன்னா, ரஞ்சி டிராஃபியில் எந்த பவுலரு விராட் கோலிக்கு பவுல் பண்ணி பவுல் அவுட் ஆகி அந்த ஸ்டம்பு வந்து 15 அடி தூரத்தில் போய் விழுந்தது அப்படின்னு கேட்டோடனே chairman and members laugh at this chair. So they were laughing. Fine. Have you read about budget? Why we need a budget? Can't a country run without a budget? What a question. Key takeaway from this year budget. Key takeaway from this year budget. So நார்மலாக பட்ஜெட், எக்கனாமிக் சர்வேலாம் சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அன்றைக்கி ரிலீஸ் ஆனோன்னா இருந்து படித்து ப்ரிப்பேர் பண்ணி போயிருப்பாங்க. And question is that why we need a budget? Can't we run without budgets? ஏன்னா ஒரு பிளானோட ஒரு கண்ட்ரி டெவலப் ஆகணும், ரைட்? ஸோ பட்ஜெட் எல்லா நாட்டிலையும் பட்ஜெட் இருக்குது, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Then further, how will MSME benefit? The personal income tax cuts, won't it narrow down tax base and tax collection? What is indirect tax and direct tax? Tell me, developed countries have more direct tax collection or indirect tax collection? Actually, developed countries more direct tax collection தான் உண்டு. So that's a question. So அதுதான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. Then further it moves to member 3. So member 3, it's like what crops do you grow? Agriculture போட்டிருக்காப்புல, அதனால் family. So what cotton productivity mission, okay, and why it was needed, why it was needed, why India lagged behind in textile sector, what are technical textiles, technical textile, scope of technical textiles in India, scope of technical textiles in India, right? Then further it moves to next member 4, cricket. மறுபடியும் what is reverse swing, discussion on science. இது நான் நிறைய சொல்லுவேன் நான். ஏன்னா நம்ம கிரிக்கெட் பவுலிங் இருக்குல்ல, in swing, out swing, reverse swing எல்லாமே வந்து it has a scientific temper, scientific ஒரு லா பேஸ் பண்ணி பெர்னோலி தியரம் பேஸ் பண்ணி, அதே பெர்னோலி தியரம் தான் ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிறது. ஸோ நிறைய பேருக்கு இது தெரியாது ரெண்டும். So this is a so the discussion is an engineer, it went on. Will Trump impose tariff on India? How should India tackle Trump's tariff threat? Right? Trump's tariff threat. Which bike in India imports from USA? And the question emerged out of discussion on Trump and tariff. Right? Then Trump urging India to buy defense equipments. What is India's stand? What should we import from USA for defense sector? What are we importing currently? Why India is importing aircrafts and helicopter despite HAL, Hindustan Aeronautics Limited, manufacturing domestically? Which engine is used in Tejas? You did engineering in English. Why did you choose Hindi as interview medium? It's a valid question. So, engineering in English and IIT and chose Hindi as interview medium. Why Kuki and Meitei are fighting in Manipur? Why Kuki and this Meitei are fighting in Manipur? What triggered the violence? And finally, chairperson. So thank you, your interview is over. I kept seated for a few seconds and then asked, sir, can I leave? Chairperson jokingly said, okay, we can continue if you want. Everyone laughed. So I thanked and I left. So it's a lighter moment. So it's okay. So thank you very much. And the overall experience this person has given very, very detailed.
And I was very nervous waiting outside in the room and turn, but nervous faded away light after the first question and seeing smiling faces in the board members. Board was very cordial, smiling and expressive. They appreciated the answers with good and very good. Member 4 was little confused and mujhe bhi confuse kar raha tha. So confuse மட்டும் இல்லை, இவரையும் கன்ஃபியூஸ் பண்ணார். Overall it was interactive conversation rather than question answer session. இது நம்ம நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. Questions were emerging out of conversation. This is also another thing. That's what you lead the interview. And they were asking questions in depth in things, and most questions were DAF, budget, Indo-US Trump based, which we have seen it, right? So that's all. And we will see one more candidate ஓட interview questions நம்ம பார்ப்போம். So thank you very much for listening. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.